Hello guys, இன்னைக்கு எங்க வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மண்டே மார்க்கெட், அதாவது திங்கக்கிழமை வார சந்தை. இது திங்கக்கிழமை ராத்திரி நைட்டு ஸ்டார்ட் ஆகி செவ்வாய்க்கிழமை மார்னிங் வரைக்கும் இருக்கும். இது எங்க இருக்குன்னு லொகேஷன் பார்த்தீங்கன்னா ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்ல இருந்து காளமாட்டு சிலை போற வழியில மண்டே நைட்டு வந்தீங்கன்னா கூட்டம் செம கூட்டமா இருக்கும். ஜவுளி கடல் மாதிரி இருக்கும். அதாவது வாரத்துல ஒரு நாள் மட்டும்தான் இருக்கும். அதுவும் திங்கக்கிழமை ராத்திரி மட்டும்தான் இந்த சந்தை இவ்வளவு கூட்டமா இருக்கும். மித்த நாள்ல இவ்வளவு கூட்டம் இருக்காது. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். உள்ள வந்துட்டோம். நாங்க வந்த டைம் பாத்தீங்கன்னா கூட்டம் கம்மியா தான் இருந்துச்சு கொஞ்சம். மித்த நாள் தீபாவளி எல்லாம் முடிஞ்சனால கொஞ்சம் கூட்டம் ரஷ் கம்மியாயிடுச்சு, சேல்ஸ் கம்மியானனால. அதனால கடையும் கிட்டத்தட்ட கம்மியாக தான் இருந்துச்சு. இங்க கிட்டத்தட்ட 1000 கடைக்கு மேல இருக்கு. எல்லாமே தனியார் கடை தான். இங்க மொத்தமாவும் சில்லறை வியாபாரமும் பண்றாங்க, சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க ஈரோடு மட்டும் இல்ல, கேரளா, கர்நாடகால இருந்து, வெளியூர்ல இருந்து, நம்ம ஸ்டேட் தமிழ்நாட்டுல இருந்து, எல்லா ஊர்ல இருந்து, நிறைய ஊர்ல இருந்து வந்து இங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு போய் அங்க சேல்ஸ் பண்றாங்க. இங்க ஹோல்சேலா பர்ச்சேஸ் பண்ணிட்டு போய் அங்க ரீட்டைல் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க ஈரோடு பவானில இருந்து தயாரிக்கிற பவானி ஜமக்காலம் போர்வை வந்து பாத்தீங்கன்னா வேர்ல்டு ஃபுல்லா எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது இல்லாம அங்க பண்றவங்களே இங்க கடையும் ஹோல்சேலாவும் ரீட்டைலாவும் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க உற்பத்தியாளரே இங்க கடை போட்டு சேல்ஸ் பண்றதுனால ஆடையோட ட்ரெஸ்ஸோட குவாலிட்டி வந்து நிறைவாகவும் விலை வந்து கம்மி குறைவாகவும் இருக்கு. இது தமிழ்நாட்டுல இருந்து எல்லா ஊர்ல இருந்து வரதுனால அங்க இருந்து வரவங்களும் வேற ஸ்டேட்ல இருந்து வரவங்களும் இங்க கடை போட்டிருக்காங்க, சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா பனியன், ஜட்டி, ஷார்ட்ஸ், லோயர், ஜமுக்காலம், போர்வை, நைட்டி, அது மட்டும் இல்லாம லேடிஸ்க்கு இன்ஸ்கர்ட்டு, சுடிதாரு, சாரி, பிளவுஸு எல்லாமே இருக்கு. அதே மாதிரி ஜென்ஸுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட்டு, ஷர்ட்டு, பனியன், டிஷர்ட்டு, லுங்கி, வேஷ்டி, அப்புறம் காட்டன் ஷர்ட்டு, மிக்சடு ஷர்ட்டு எல்லாமே கிடைக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கிட்ஸுக்கு சொல்லவே வேணாம். கிட்ஸுக்கு அவ்வளோ வெரைட்டி எல்லாமே வச்சிருக்காங்க. கிட்ஸ் வெரைட்டி ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கு. ஆனால் என்னன்னா ஹோல்சேலில் எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் சிங்கிள் பீஸ் கேட்டிங்கன்னா தர மாட்டாங்க. மினிமம் அரை டஜன், ஒரு டஜன்லேருந்தே வரும். இங்கே ஈரோட்டில் இருக்கிறவங்க மட்டும் கிடைக்கல, வெளியூர் திருப்பூர், கோயம்புத்தூர், சேலம், இங்கே சுற்றி எல்லா இடத்துல இருந்தும் வந்து இங்கே கடை வச்சு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே சுடிதார்லாம் பார்த்தீங்கன்னா பீஸ் 150 ரூபா, 200 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது பீஸு. ஆனால் நீங்கள் மினிமம் 6 பீஸ் எடுத்தீங்கன்னா தான் அந்த ப்ரைஸ் பண்ணி தருவாங்க. அதே மாதிரி நைட்டி பார்த்தீங்கன்னா 120, 100லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. மினிமம் 6 நைட்டி எடுத்தீங்கன்னா அந்த ரேட்டுக்கு பண்ணி தராங்க. நைட்டியோட குவாலிட்டி எல்லாம் சூப்பராக இருக்கு.
அதே மாதிரி ஓம் சக்தி கோயிலுக்கு போகிறவங்களுக்காக புதுசாக எல்லாம் இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. Red colour shirt, churidar, shorts எல்லாமே ரெட் கலரில் ஃபுல்லாக இறங்கியிருக்கு இந்த வாரம். ஓம் சக்தி கோயிலுக்கு போகிறவங்க யாராக இருந்தால் ஹோல்சேலாக வந்து நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கம்மியான ப்ரைஸ் 100லேருந்தே இருக்குது ஷார்ட்ஸ் எல்லாம். வாங்க உள்ளே போய் பார்த்துக்கிட்டே பேசலாம். பாருங்க, இந்த கடையில் கூட ஃபுல்லாகவே ஓம் சக்தி கோயிலுக்கு போகிறதுக்கு ரெட் கலர் ட்ரெஸ் எவ்வளோ அடுக்கி வச்சிருக்காங்க பாருங்க, மூட்டை மூட்டையாக. வந்தீங்கன்னா நீங்கள் அள்ளிட்டு போயிடலாம் கம்மியான ரேட்டுக்கு. அதுக்கப்புறம் பக்கத்து கடையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லுங்கி கலர் கலராக எல்லா கலர்லேயுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பாட்டிக்கிட்ட ஜமக்கால போர்வை நல்லா குவாலிட்டியாக இருக்கும். நல்லா ஸ்ட்ராங்கான கோவிந்தராஜா அப்படிங்கிற கம்பெனியிலோட இதில் போட்டு பண்ணியிருக்காங்க. ஹெவியாக இருக்கும். நீங்கள் ரீட்டைலாக கூட இந்த பாட்டிக்கிட்ட போர்வை கிடைக்குது. இந்த போர்வையோட ஒரு பீஸ் சிங்கிள் ரேட் பார்த்தீங்கன்னா இந்த போர்வை வந்து 250 ரூபா வரும். சிங்கிள் போர்வை நீங்கள் எந்த கலர் வேணால் எடுத்துக்கலாம். 250 ரூபா தான். நான் கூட ஒன்று வாங்கியிருந்தேன், நல்லா இருந்துச்சு. எந்த கலர் வேணால் பிடிச்சா எடுத்துக்கலான்ட்டாங்க பாட்டி. நானும் ஒவ்வொரு கலராக தேட ஆரம்பிச்சிட்டேன். எந்த கலரு அழுக்குப்பட்டா தெரியாத மாதிரி கலரு எடுக்கலாமே அப்படின்னு ஒன்று ஒன்றா தேட ஆரம்பிச்சிட்டு இருந்தேன். நல்லா இருந்துச்சு. இந்த ப்ரௌன் கலர் கொஞ்சம் எனக்கு அப்பையிலேருந்து பிடிச்சிருந்துச்சு. சரி இருக்கும் பக்கத்தில் இருக்கிற போர்வையை பார்க்கலாமே அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சோட்டா பீம் போர்வை இருக்கு. பிடிச்சிருந்தீங்கன்னா வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது. பூ போட்ட டிசைன் எல்லாமே இருந்துச்சு. க்ரீன் கலர், பிளாக் கலர் எல்லாமே இருக்கு. வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். அதுக்கு பக்கத்தில் இருக்க போர்வை பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்வை 250 ரூபா. ஆனால் அது வந்து உங்களுக்கு இவ்வளோ குவாலிட்டி இல்லை, நைஸாக தான் இருந்துச்சு. இந்த குவாலிட்டியில் வந்து 250 ரூபாய்க்கு தரமாக இருக்கு. நீங்கள் எங்கே போனாலும் 250க்கு இந்த குவாலிட்டியில் வாங்க முடியாது. ஹோல்சேலாக வாங்கும்போது உங்களுக்கு சிங்கிள் பீஸுங்கிறதுனால 250 ரூபா. நீங்கள் 5 பீஸு, 10 பீஸு, 20 பீஸு, 50 பீஸுன்னு வாங்கும்போது 180, 170 எல்லாம் வரைக்கும் பண்ணுவேன்னு சொன்னாங்க அந்த பாட்டி. நானும் அந்த ஃபர்ஸ்ட் பார்த்த அந்த போர்வையை எடுத்துட்டேன். பாட்டிக்கிட்ட பணம் கொடுத்துட்டு பணத்தை தேட ஆரம்பிச்சிட்டா சேஞ்ச் இல்லைன்ட்டாங்க. சேஞ்சு கொடுக்க தேடி எடுத்துட்டு பாட்டிக்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வாங்க அடுத்த ஏரியாவுக்கு போகலான்னு கிளம்பிட்டோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த ஷர்ட்டு இது எல்லாமே இருந்துச்சு. இது துண்டெல்லாம் நல்லா ஹோல்சேல் ரேட்டு கொடுத்துருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட மேட்சிங் ப்ளவுஸ் போடுறதுக்கு எல்லாமே இருக்குது இந்த இடத்துல. பார்த்தீங்கன்னா ஹோல்சேலாக அப்படியே கட்டோட தூக்கிட்டு போயிடலாம். இந்த கடை பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்காகவே போட்டிருக்காங்க. ஷார்ட்ஸு, ட்ரௌசர்ஸ், குழந்தைங்களுக்கு இன்னர் ஜட்டி, பனியன் எல்லாமே இருக்குது. 15 ரூபா, 20 ரூபாலேருந்தே உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் மினிமம் 12 பீஸ் எடுத்திருந்தீங்கன்னா தான் 15 ரூபா, 10 ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்குது.
அப்படியே நாங்கள் அந்த பக்கம் போய் பார்க்கலான்ட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இது பார்த்தீங்கன்னா டிஷர்ட்ஸ் எல்லா வெரைட்டிலையுமே இருக்குது. டிஷர்ட் பார்த்தீங்கன்னா 50 ரூபாயிலேருந்து டிஷர்ட் இருக்குது. ஜென்ஸுக்கு 50 ரூபா, 70 ரூபா, 90 ரூபா, 100 ரூபா, 150 ரூபாய்க்கெல்லாம் நல்லா செம குவாலிட்டியான டிஷர்ட்டே இருக்குது. நம்ம கடையிலலாம் 400, 500க்கு சேல்ஸ் பண்ணுறது. அப்படி இங்கே புடவையும் இருக்குது, பட்டு புடவை மாதிரி. இதெல்லாம் 400, 350லேருந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த மாதிரி குவாலிட்டியில். மறுபடியும் பார்த்தீங்கன்னா லுங்கி கடை. லுங்கி ஏகப்பட்ட வெரைட்டிஸ், ஏகப்பட்ட கடை இருக்குது. ஒரே கடையில் லுங்கி பார்க்காதீங்க. வந்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே 2-3 இடத்துல விசாரிச்சுட்டு வாங்குங்க. ஒவ்வொரு கடைக்குமே ஒரு 5 ரூபா 10 ரூபா முன்ன பின்ன இருக்குது. நீங்கள் பேசுனீங்கன்னா இன்னமும் கம்மி பண்ணி தராங்க. இது பார்த்தீங்கன்னா நைட்டி. இந்த நைட்டி பார்த்தீங்கன்னா 150. 5 6 நைட்டி இருக்குது. 6 நைட்டி சேர்த்து 150 கிடையாது, சிங்கிள் பீஸ் 150. ஆனால் நீங்கள் சிங்கிள் பீஸ் தர மாட்டாங்க. ஹோல்சேலாக எடுக்கும்போது 150 சிங்கிள் பேர் பீஸில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. 6 பீஸ் எவ்வளோ நீங்களே கனெக்ட் பண்ணிக்கோங்க. நைட்டி மட்டுமே எவ்வளோ வெரைட்டியில் இங்கே வச்சிருக்காரு பாருங்க இந்த அண்ணன் கடையில். இது பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இப்போ நியூவாக கட்டின மார்க்கெட்டு. இது இல்லாமல் மொத்தமாக இங்கே 4 மார்க்கெட்டோ 5 மார்க்கெட்டோ இருக்குது. இதில் வந்து அது ஒன் ஆஃப் the market தான் இது. இது லாஸ்ட்டாக இப்போ கட்டின மார்க்கெட்டு. இதில் மட்டுமே உங்களுக்கு 1000 கடை கிட்டத்தட்ட இருக்கும் போல. அது இல்லாமல் இன்னும் 3 மார்க்கெட் இருக்கு.
250 இந்த டிஷர்ட் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் எடுக்கும்போது 190, 180 கொடுக்குறாங்க. 12 பீஸ் எடுக்கணும். ரெண்டு செட் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கோங்க. மினிமம் ஒன் பீஸே கூட கிடைக்கும். 250 ரூபா. 250 தாங்கண்ணா.
பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்க கஸ்டமர்ஸ் வந்துட்டாங்க. நம்ம அப்படியே அந்த அடுத்த கடைக்கு போயிட்டோம். அடுத்த கடை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஷால், வெறும் ஷால் மட்டும்தான் உங்களுக்கு. ஷால் தவிர வேறு எதுவுமே கிடையாது. இது ஃபுல் கடையுமே உங்களுக்கு ஷால் மட்டும்தான் இருக்குது. எவ்வளோ ஷால் வெரைட்டி வச்சிருக்காங்க பாருங்க. இது ஷாலோட ரேட் என்னன்னு கேட்டோம்.
இது 100 ரூபா, இது 50 ரூபா.
அது 50, 100, 80, 3 குவாலிட்டியில இருக்கு.
ரப்பர் டைப்பு. இது வந்து பிளைனு. இது ரப்பர்லயே கொஞ்சம் கோடு போட்ட மாதிரி.
ஒன்லி ஷால் மட்டும்தான் இருக்கு. ஷால் எல்லா குவாலிட்டி 50 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஹோல்சேல் ஆகும்போது 30 ரூபா, 25 ரூபாய்க்கு கிடைக்கும். ஆனால் 12 பீஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
இந்த மார்க்கெட் பார்த்தீங்கன்னா சங்கத்தோட மார்க்கெட். ஆமாம், சங்கத்தில் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணும்போதே ஒருத்தர் வந்து வீடியோ எடுக்காதீங்க, ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாரு. அதனால வீடியோ அங்கேயே கட் பண்ணிட்டோம். இது பார்த்தீங்கன்னா இன்னொரு மார்க்கெட்டு. இங்கே வந்து இங்கேயும் ஹோல்சேல் மட்டும்தான். ஆனால் உங்களுக்கு இன்னமும் ரேட் அங்கே கம்மியாக பேசி வாங்கிக்கலாம் இந்த கடையில். இங்கே கிட்டத்தட்ட ஒரு 600-700 கடை இருக்கும் போல். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்ட்டு. உள்ளே போனோடனே டிஷர்ட்ஸு, அதுக்கப்புறம் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷர்ட்ஸ் இருக்குது, டிஷர்ட் இருக்குது. கூட்டம் வழியாக விட மாட்டேன்ட்டாங்க. நம்மளே பார்த்து பார்த்து பொறுமையாக போயிட்டு இருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா இன்னர்ஸு, சுடிதார் மெட்டீரியல்ஸ் இருக்குது. நீங்கள் வாங்கி தைச்சிக்கலாம். லேடிஸோட மேட்சிங் ப்ளவுஸ் மேட்சிங் இருக்குது. எல்லாமே இங்கே அவைலபிள் இருக்குது. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா லுங்கி கடை. அதாவது சபரிமலைக்கு மாலை போடுறாங்க, முருகன் கோயிலுக்கு மாலை போடுறாங்க, சாமிக்கான வேஷ்டி எல்லாமே இங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நைட்டிஸ், சுடிதார் மெட்டீரியல்ஸ் எல்லாமே இருக்குது. இப்போ ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வேட்டி, டிஷர்ட்டு, கலர் கலர் துண்டு எல்லாமே இங்கே கிடைக்கும். அது இல்லாமல் குழந்தைங்களுக்கு தேவையான நியூ மெட்டீரியல்ஸ், நியூ ட்ரெஸ்ஸு எல்லாமே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா துண்டு, இந்த சுடிதார்லாம் உங்களுக்கு 300, 350லேருந்தே இருக்குது. இதை விட கம்மியாகவும் இருக்குது. அங்கே அந்த கடையில் வந்து 300 ரேஞ்சில் இருக்குது. நம்ம உள்ளே வழியே இல்லை. வாங்க அப்படியே போய் அப்படியே பார்த்துக்கிட்டே வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. இங்கே இருக்கிற கடையை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணவே முடியாது. ஏன்னா 2000 3000 கடை இருக்கும் போல். ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு ஸ்டெப்புக்குமே ஒரு கடை போட்டிருக்காங்க. இதில் இருக்கிற ரேட்டெல்லாம் கேட்க முடியல. ஏன்னா கூட்டத்தில் நம்ம வீடியோ எடுத்து போகிறதே ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. இந்த ஷர்ட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா shorts items, full and full banian items இங்கே ரொம்ப ஜாஸ்தி சேல்ஸு. இங்கே இந்த டைம் வரனால உங்களுக்கு கூட்டம் கம்மியாக இருக்குது தீபாவளி முடிஞ்சனால. அப்புறம் பொங்கல் நெருங்க நெருங்க கூட்டம் இன்னமும் அதிகமாயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்தீங்கன்னா கொஞ்சம் வாங்கிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்துடுங்க. 10 மணிக்கு மேலே வாங்க. 10 மணிலேருந்தே எல்லா கடையும் போட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு மேலே வந்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும். ஏன்னா மிட் நைட்டில் தான் இந்த சந்தை ஃபுல் கூட்டம் வருவாங்க. அதனால் முன்கூட்டியே வர மாதிரி பார்த்து நீங்கள் வந்துடுங்க. இந்த டைம்லேயே லேடிஸ், குழந்தைங்க எல்லாருமே இங்கே வராங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு. நீங்களும் ஃபேமிலியோடயே வரலாம். லேடிஸ் அக்கா கூட கடை வச்சுருக்காங்க. உங்களுக்கு என்ன தேவையோ ட்ரெஸ் சம்மந்தப்பட்ட எல்லாமே இந்த இடத்துல கிடைக்கும். சீப் அண்ட் பெஸ்ட்டாக நீங்கள் வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். இதோட கூட்டம், கடை எல்லாத்தையும் நீங்கள் மேட்ச் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக ஒரு டைம் நீங்கள் விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். நீங்கள் கடை போடலாம், துணி கடை வைக்கலாம், சின்னதாக சிம்பிளாக பண்ணணும், லோ பட்ஜெட்டில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு ஐடியா இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த டிஷர்ட்டில் அந்த பிளாக் டிஷர்ட் ஃபுல்லாகவே பிளாக் கடை தான் மட்டும் தான் விற்கிது. எல்லாம் 150 அந்த ரேஞ்சில் தான் விற்கிறாங்க.
நீங்களாம் வாங்கிட்டு போய் 200, 250, 300 கூட சேல்ஸ் பண்ணலாம். பிஸ்னஸ் ரிலேட்டாகவும் நீங்கள் வாங்கலாம். இல்லை தனியாகவே நமக்கு ட்ரெஸ் வாங்கணும், ஒன் இயருக்கு ஒரு வாட்டி அப்படியே பல்காக வாங்கிப்பேன் அப்படிங்கிறவங்களும் நீங்கள் கண்டிப்பாக வந்து வாங்கிட்டு போகலாம். பார்த்தீங்கன்னா டிஷர்ட் ஒன்லி பிளாக், உங்களுக்கு எல்லாம் பிளாக் கலர் மட்டுமே டிஷர்ட்டு வித விதமாக நரோட்டோ கூட இருக்குது. பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாம். வந்தீங்கன்னா நரோட்டோ ஃபேன்ஸ் இங்கே எத்தனை பேர் இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நரோட்டோ டிஷர்ட் கூட இருக்குது. வந்தீங்கன்னா அள்ளிட்டு போயிடலாம். 150 ஒன்லி. இது கரெக்டான லொக்கேஷன் என்னன்னா பன்னீர்செல்வம் பார்க்ல இருந்து காளமாட்டு செல்லர் போகிற வழியிலேயே இருக்குது. லெஃப்ட் சைடில் வந்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஃபுல்லாகவே துணிக்கடை மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே இந்த இடத்த சீக்கிரமாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அப்படியே உள்ள வந்தீங்கன்னா ஸ்ட்ரீட்லேயே உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு தேவையான எல்லாமே வச்சுருக்குறாங்க. இன்னும் உங்களுக்கு 20 rupees, 25 rupees, 30 rupees. இங்கெல்லாம் உங்களுக்கு சிங்கிளாக கிடைக்காது. 6 பீஸ் மினிமம் வாங்குற மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ் தான் இந்த காம்போவே வாங்கும்போது வரும், டிஷர்ட் ப்ளஸ் பேண்ட்டோட. இது பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கெட்டோட ஃபுல் வியூ. இது இன்னொரு மார்க்கெட்டோட வியூ. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே கிட்டத்தட்ட 500 600 கடைக்கு மேலே இருக்கும். இங்கேயும் ஹோல்சேல் மட்டும்தான். ஒரு சில கடையில் ரீட்டைல் பண்ணுறாங்க. இந்த கூகுள், ஈகிள் அது மாதிரிலாம் கடை இங்கே நிறையா இருக்குது. அங்கெல்லாம் 250, 300லேருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது.
20 ரூபா 30 ரூபா தான்.
இந்த அண்ணா கிட்ட பார்த்தீங்கன்னா ஷால் வெறும் 25, 30 ருபீஸ்லேருந்து தான் இருக்குன்னாரு. இந்த சந்தையில் அந்த வாட்டர் பாட்டில்ஸ் கூட சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வாட்டர் பாட்டில் 3 வாட்டர் பாட்டில் 100 ருபீஸ் மட்டும்தான்.
சாப்பிட வந்தீங்கன்னா பசிக்கும். பான், பானிபூரி, மசால் பூரி எல்லாமே சாப்பிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஷாப்பிங் பண்ணி டயர்ட் ஆச்சுன்னா இங்கே பானிபூரி, பேல்பூரி எல்லாமே கிடைக்குது. வாங்கி சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். ஷாப்பிங் கண்டினியூவாக பண்ணலாம். நாங்கள் இந்த சுடிதார் ரேட்டு கேட்டோம், 1250 சொன்னாங்க. நம்ம கூட வந்தாங்க உடனே மீஷோவில் எடுத்து கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாடல் ட்ரெஸ்ஸு 500 ரூபாய்க்கு தான் கிடைக்குது அப்படின்னு பேரம் பேசிட்டு இருந்தாங்க. அவங்க எப்படினாலும் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
சப்போர்ட் பண்ணிக்க மாட்டாங்க.
நாங்களும் கிளம்பிட்டோம் அந்த கடையை விட்டுட்டு வெளியில.
இது 1000 ரூபாய் பேசுறேன்.
அதுக்கப்புறம் இந்த ஜர்க்கின் கடைக்கு போயிருந்தோம். இந்த ஜர்க்கின் பார்த்தீங்கன்னா 1200 சொல்லியிருந்தாங்க. ரேட்டு அதிகமான ரேட்லேயும் இருக்குது, இதோட அதிகமாக கூட இருக்குன்னாங்க. நமக்கு இவ்வளோ ரேட்டில் ஜர்க்கின் தேவையில்லை அப்படின்ட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கடைக்கு மூவ் ஆகிட்டோம்.
எவ்வளோ விற்கிறீங்க?
அப்படியே ஒவ்வொரு கடையாக இந்த இருக்கிற அப்படியே பார்த்துட்டு கிளம்பிட்டே போயிட்டே இருந்தோம். இங்கேயும் நிறைய கடை இருக்குது. எல்லா கடையுமே ஹோல்சேல் மட்டும்தான் சொல்லிட்டாங்க. இந்த சைடில் இருக்க எல்லா கடையுமே, இந்த ஜெர்க்கின் கடை கூட ஹோல்சேல் ரேட்டுக்கு தான் சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம எதுவும் வாங்காமல் என்னென்ன கடை இருக்குன்னு அப்படியே விசிபிளாக பார்க்க ஆரம்பிச்சுட்டு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே நடந்து போயிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த தாத்தா கடை போன தாட்டி வந்து இந்த தாத்தாட்ட வாங்க முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா அந்த தாத்தா கிட்ட ஃபோன்பே கிடையாது. இந்த தாத்தா கிட்ட வாங்குற மாதிரி இருந்தால் ஃபோன்பே இல்லாமல் கேஷை எடுத்துகிட்டு வாங்க.
எவ்வளோண்ணா?
அவர்கிட்ட ஃபோன்பே கிடையாது.
ரெண்டு 30 ரூபாவா? ஒரு துண்டு 30 ரூபா. இது ஒன்று.
அதான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு துண்டு 30 ரூபா, அந்த 4 துண்டு 100 ரூபா. அந்த பக்கம் இருக்கிற மேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 ருபீஸ் வரும். இந்த மேட்டு 20 ரூபா. பக்கத்தில் இதுக்கு பக்கத்தில் இருக்கிற மேட்டு 20 ரூபா தான். துண்டை விரிச்சு காட்டுறது துண்டு 30 ரூபாய்க்கு எவ்வளோ தாராளமாக நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. நல்ல குவாலிட்டியாகவே இருந்துச்சு. இந்த இவ்வளோ பெரிய துண்டு வெறும் 30 ரூபா தான்.
அன்னைக்கு வாங்கிட்டு காசு
நம்மளும் வந்ததுக்கு தாத்தா கிட்ட 2 துண்டை பார்சல் பண்ணிட்டு அப்புறம் அந்த மேட் என்ன ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா மேட்டும் 20 ருபீஸ் தான்.
இது எவ்வளோ சொன்னீங்க?
இந்த பக்கம் இருக்க மேட்டு, அந்த பக்கம் இருக்கிற மேட்டு, ரெண்டு மேட்டுமே 20 ருபீஸ் தான்.
இது கொடுங்க. எவ்வளோ சொன்னீங்க? ரெண்டு கொடுங்க.
30 ரூபா தான். பக்கத்தில் இருக்கிற ட்ரெஸ்ஸு கடை பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேண்ட்டு ஒரு ஷார்ட்ஸு ரெண்டும் சேர்த்து 50 ரூபா அந்த கணக்கில் சொன்னாங்க. 5 பீஸ் வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த கடையை பார்த்து முடிச்சுட்டு அடுத்தது போனீங்கன்னா அப்படியே பேக் கடை வரிசையாக இருந்துச்சு. இது என்ன ரேட்டுன்னு நமக்கு தெரியல, கேட்காம விட்டுட்டோம். சின்ன பேக் மட்டும் கேட்டோம், 200 ரூபாய்னு சொன்னாங்க. லஞ்ச் பேக் மட்டும் 200 ருபீஸ் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த டெக்ஸ் மார்ட்னு புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்க கடைக்கு வந்தோம். இந்த கடை பார்த்தீங்கன்னா நல்லா சரியான வியூவு, லைட்டிங்கெல்லாம் பல பலன்னு போட்டு பளிச்சு வச்சுருந்தாங்க.
புதுசாக திறந்தது.
புது கடை போய் உள்ளே போய் பார்க்கலாமேன்னு போனோம்.
போடுறது 6 பேண்ட் 100 ரூபா. இது பார்த்தீங்கன்னா 6 டாப்ஸ் 100 ரூபா.
நைட்
குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா 6 ஜட்டி, 6 ஜட்டி 100 ரூபா. அவர் கூட்டம் வந்து 4 ஜட்டி, 4 ஜட்டி 50 ரூபா.
4 ஜட்டி 50 ரூபாங்க. ஆமாங்க.
ஓகே. இது வந்து ஷார்ட்ஸ் வந்து 6 பேண்ட் 100 ரூபா.
இது 6 பேண்ட்டு இருக்குங்க.
இது 6 டாப் 100 ரூபா.
ஆமாம், 6 டாப் 100, 6 பேண்ட் 100.
இது வந்து 600 ரூபாங்க. இது வந்து 500 ரூபாங்க.
ஓகேங்கண்ணா.
400.
இது 400, இது 400.
இது 400.
சைஸ்
எல்லா சைஸ் சைஸாக இருக்க ரேட்டு மாறும். ஓகேங்க, தேங்க்யூங்கண்ணா.
200.
இந்த கடை தாங்க. இந்த கடைக்குள்ள வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கடை அந்த அண்ணன் கடை தான். 6 டாப் 100 ரூபா, 6 பேண்ட் 100 ரூபா, 4 குழந்தைங்க ஜட்டி 50 ரூபா. வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் எங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் போய் காரப்பொரி ஆர்டர் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நல்லா இருந்துச்சு காரப்பொரி. இந்த அண்ணன் கடையில் நல்லாவே இருந்துச்சு. ப்ளஸ் கடலை, ஒரு நடுவில் கடலை போட இவர் வந்தார். இவர் அடிச்சு தத்திட்டு வரமாப்போ சொல்லிட்டு நாங்களும் சாப்பிட்டு அங்கேருந்து அப்படியே அமௌண்ட் பே பண்ணிட்டு கிளம்பிட்டோம்.
இது பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கெட்டுக்கு பேக் சைடு இருக்க வியூவு. இதுவும் நல்லா விசிபிளாக உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஈஸியாக ஃபைண்ட் பண்ணிக்கலாம். அப்படியே வர வழியில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட்லேயே உங்களுக்கு நிறையா கடை இருக்கும். பானிபூரி கடை, இட்லி கடை. அப்படியே நீங்கள் சாப்பிட்டே பர்ச்சேசிங் பண்ணலாம். இந்த மாதிரி கடையில் பார்த்தீங்கன்னா ரீட்டைல் தராங்க. 350, 400 அந்த ரேஞ்சிலேயே உங்களுக்கு குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு ட்ரெஸ் இருக்குது. இந்த கடையில் வந்தீங்கன்னா மென்ஸுக்கு வந்து 200, 250லேருந்து ஷர்ட் ஸ்டார்ட் ஆகுது. நேர் மண்டே மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது இத்தனை இந்த கடைங்கள்லாம். வந்தீங்கன்னா இந்த கடையிலே ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள் ப்ரைஸும் உங்களுக்கு டிசைன்ஸ் மாடல்ஸ் எல்லாம் பிடிக்குதான்ட்டு. இந்த அண்ணா கடை பார்த்தீங்கன்னா இன்னர்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைக்குது. 50, 40 ருபீஸ்லேருந்து இருக்குது ஸ்டார்டிங்கு. அதுக்கு மேலே இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா ஒட்டுக்கா வாங்கிக்கலாம். இவர்கிட்ட ரீட்டைல் சிங்கிள் பீஸாகவும் தராரு இந்த அண்ணன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேட்டு, சாரீஸு, லுங்கிஸ், அப்புறம் எல்லாமே இருக்குது. இன்னர் ஷார்ட்ஸ் கடை இது. இதுதான் கடைசி கடை. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போகிற வழியாக அதுக்கப்புறம் இன்னும் வேறு கடைகள்லாம் வருது. சீக்கிரம் பார்க்கலாம் அடுத்த கடையை. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா 5 டாப் 500 ரூபாய்க்கு இருக்குது. 3 டாப் 500 ரூபாய்க்கு இருக்குது. வந்தீங்கன்னா பார்க்கலாம். ஒரு டாப் 100 ருபீஸ்க்கே கிடைக்குது. ஆனால் 5 டாப் நீங்கள் வாங்கினீங்கன்னா தான் அந்த ப்ரைஸுக்கு தருவாங்க. இதெல்லாம் ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு நீங்கள் பசியோடு வந்தீங்கன்னா இங்கே தள்ளு வண்டியில் ஏகப்பட்ட கடைகள் இருக்குது. கிட்டத்தட்ட 7-8 கடை இருக்குது வரிசையாக. உங்களுக்கு என்ன வேணுமோ இட்லி, தோசை, வடை, பொங்கல் எல்லாமே வாங்கி சாப்பிட்டு தெம்பா நீங்கள் போகலாம். நைட்டு வந்தால் பசிக்கும், கடை இருக்காதுன்னு பயப்பட தேவையில்லை. நம்மளும் எல்லாத்தையும் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் பட்டனை அவங்க மறந்துடாதீங்க. டாட்டா.